அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னா, Tamil Nadu electricity board employee federation சார்பாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு ஒரு லெட்டர் பேடு கோரிக்கையாக வைத்துள்ளன. அதாவது Gangman பணியாளர் சம்பந்தமாக அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின்வாரிய தொழிற்சங்கமான Tamil Nadu electricity board employee federation சார்பாக Gangman பணியாளர்கள் விபத்தும் இறப்பும் தொடர்பாக மின்வாரிய தலைவருக்கு ஒரு லெட்டர் பேட் எழுதியுள்ளன. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தேனி மின் வட்டத்தில் காமாட்சிபுரம் பிரிவு அலுவலகத்தில் பணியாற்றி வந்த Thiru Parthiban Kamatchipuram one ten K V துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணி மேற்கொண்ட போது விபத்துக்குள்ளாகி அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்த்திருந்தன. அவர் நேற்று பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதுரை அரசு மருத்துவமனையில் மரணமடைந்த செய்தி மிகவும் வருத்தம் அளிக்கிறது எனவும், இந்த விபத்தும் இறப்பும் நூறு சதவீதம் முறையற்ற மேற்பார்வையினால் நடந்துள்ளது எனவும், குறிப்பாக துணை மின் நிலைய மாதாந்திர பர பராமரிப்பு பணியில் எந்த பகுதியில் பராமரிப்பு நடந்தாலும் மின்னோட்டம் நிறுத்தப்பட்டுள்ளதுதான் பணி செய்ய வேண்டும் எனவும், ஆனால் மின்னோட்டம் உள்ள பகுதியில் பாதுகாப்பு குறித்து அறிவிப்பின்றி பணி செய்ய உத்தரவிட்டும் மேற்பார்வையும் செய்துள்ளதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது எனவும், மின் வாரியத்தில் Gangman நியமனம் செய்யப்பட்ட பின்னர் விபத்தும் இறப்பும் பெருகிக் கொண்டேதான் வருகிறது எனவும், விபத்தினை குறைக்க நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் தெரியவில்லை. எனவே கூடுதலாக இறப்பை பற்றி கவலைப்படுவதாகவும் தெரியவில்லை. எனவே இதே நிலை தொடர்ந்தால் தொழிலாளர்கள் மத்தியில் வேலைக்கு வந்தால் உயிரோடு வீடு திரும்புவோமா என்ற அச்ச நிலை ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது எனவும், மின்சார பணி ஆபத்தான பணிதான், ஆனால் உயிரை இழப்பதற்கான மின் வாரியத்திற்கு பணிக்கு மின் ஊழியர்கள் வருகிறோமோ என்ற ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது என குற்றம் சாட்டியுள்ளார். அதே போல Gangman பணியாளர்களை மின்னோட்டம் இல்லாத இடத்தில் பணி செய்ய வைப்பதற்கான உத்தரவு மின் வாரிய தலைமை அலுவலகத்திலிருந்து அனைத்து மேற்பார்வை பொறியாளருக்கு உடனடியாக அனுப்பி வைத்திட வேண்டும் எனவும், தலைமை அவர்கள் மேற்கொண்ட விபத்து காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்திடவும், இறந்த தொழிலாளி மருத்துவ செலவை முழுமையாக வாரியமே ஏற்று இறந்த தொழிலாளி குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகை சுமார் ஐம்பது லட்சம் வழங்கி உடனடியாக அவர்களுக்கு வாரிசு வேலை அளித்திட உத்தரவிட வேண்டும் என பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து கேட்டுள்ளார். இது போல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.